வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை பாளை ஆரோக்கியநாதபுரத்தில் விவசாய நிலங்களில் போலி பட்டா போட்டு விற்பனை செய்வதை கண்டித்து மார்க்சிஸ்ட் கட்சியினரும் அப்பகுதி மக்களும் 500க்கும் மேற்பட்டோர் நெல்லை கலெக்டர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு மனு அளித்தனர். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில குழு உறுப்பினர் கனகராஜ், மாவட்ட செயலர் ஸ்ரீராம் தலைமையில் பாளை மார்க்கெட் சங்க தலைவர் சாலமோன், முன்னாள் மாவட்ட செயலாளர் பாஸ்கர், மார்க்சிஸ்ட் மாவட்ட குழு உறுப்பினர்கள் சுடலைராஜ், முருகன், மதுபால், மார்க்சிஸ்ட் கவுன்சிலர் முத்துசுப்பிரமணியன் மற்றும் நிர்வாகிகள், ஆரோக்கியநாதபுரம் ஊர் மக்கள் 500க்கும் மேற்பட்டோர் நெல்லை கலெக்டர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். பின்னர் மார்க்சிஸ்ட் நிர்வாகிகள் மற்றும் ஆரோக்கியநாதபுரம் ஊர் மக்கள் கலெக்டரிடம் அளித்த மனுவில் கூறியிருப்பதாவது: பாளை தாலுகாவிற்குட்பட்ட ஆரோக்கியநாதபுரம் கிராமத்தில் விவசாயிகளுக்கு சொந்தமான இடத்தில் 25 ஏக்கர் நிலத்தை தனியார் நிறுவனத்தினர் கிரயம் பெற்றுள்ளனர். ஆனால் இப்பகுதியின் ஏழை எளிய விவசாயிகளின் நிலமான 49 ஏக்கர் பரப்பளவை போலி பத்திரப்பதிவு மூலமும் கிரயம் ஏதும் நடக்காமலேயே தங்களது பெயரில் பட்டாக்களை பதிவு செய்துள்ளனர். நிலத்தை போலியாக பட்டா மாற்றம் செய்தது மட்டுமல்லாமல் அதனை சுற்றி காம்பவுண்ட் சுவர் கட்ட முயற்சிப்பதுடன் பொதுப்பாதை, சுடுகாடு உள்ளிட்ட பொதுமக்கள் பயன்பாட்டு இடங்களையும் ஆக்கிரமிப்பு செய்ய முயன்று வருகின்றனர். இதுகுறித்து உரிய ஆவணங்களுடன் நெல்லை RTO அலுவலகத்தில் பலமுறை சம்பந்தப்பட்ட விவசாயிகள் புகார் மனுக்களையும் அளித்துள்ளனர். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலும் இதுகுறித்து பலமுறை மனுக்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. விசாரணை நடைபெறும் என கடிதம் மூலம் அதிகாரிகள் தெரிவித்திருந்த நிலையில் இதுவரை அதற்கான ஏற்பாடுகள் இல்லை. கடந்த 2 ஆண்டுகளாக ஆரோக்கியநாதபுரம் கிராம மக்கள் தங்களது நிலங்களை இழந்து நிர்கதியாக நிற்கின்றனர். மேலும் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு 49 ஏக்கர் நிலத்தை உரியவர்களுக்கு உத்தரவாதப்படுத்திடவும் போலி பட்டாக்களை நெல்லை RTO ரத்து செய்திடவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த பிரச்சனையில் காவல்துறையின் நடவடிக்கைகள் தனியார் நிறுவனத்திற்கு ஆதரவாகவே செயல்படும் வண்ணமாக உள்ளது. எனவே RTO நீதிமன்ற தீர்ப்பின்படி மோசடியாக பதிவு செய்யப்பட்ட போலி பட்டாக்களை ரத்து செய்திட வேண்டும். நில மோசடி செய்யப்பட்டுள்ள நிலங்களை உரிய விவசாயிகள் வசம் ஒப்படைப்பதை உறுதி செய்ய வேண்டும். DRO தலைமையில் குழு அமைத்து இந்த விவகாரத்தில் முழு விசாரணை மேற்கொள்ள வேண்டும். இவ்வாறு அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.